யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு கூட எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வோ உண்மையான நல்லிணக்க முயற்சிகளோ எதுவுமே நடைபெறவில்லை என்பதை அனைவருமே ஏற்றுக்கொள்வார்.
எதற்காக தமிழர் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
இதுதான் தேவை, இதுதான் எங்களுடைய நிலப்பாடு என்பதை வெளிப்படுத்துவதற்கும் அதற்கும் மேலாக அனைவரையும் ஒரு தேசமாக ஒன்று திரட்டுகின்ற,
இதனால் நாங்கள் என்ன செய்தியை தென்னிலங்கைக்கு சொல்ல போகிறோம்?
நீங்கள் அனைவரும் ஒருமித்து வந்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு எங்களுடைய இனத்தின் மீது இருக்கிறது. ஆகவே எங்களாலும் ஒன்றுபட முடியும்.
ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள், மக்கள் அவருக்கு வாக்களிக்காமல் தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற
சர்வதேசத்துக்கோ தென்னிலங்கைக்கோ அனைவருக்கும் தெரியும் தமிழர்கள் எதை உண்மையிலே ஆத்மார்த்தமாக விரும்புகிறார்கள் என்று.
எங்களினுடைய தமிழ் தேசியம் என்கின்ற தேசாபிமானம் என்கின்ற ஒரு கருத்தியல் நிலை கேள்விக்குள்ளாகும் தானே.
அந்த மக்கள் நாங்களும் தமிழர்கள் தானே. ஆகவே இந்த விடத்தில் அந்த தமிழுணர்வு மேலோங்கி இருக்கும் பொழுது அவர்கள் சில வேளைகளிலே பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கக்கூடிய
இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற முயற்சியின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கருத்து அல்ல கருத்துருவாக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடே முளைவிட தொடங்கிவிட்டது.
தென்னிலங்கை கள யதார்த்தத்தை புரியாமல் தமிழ் தரப்பினர் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்களா என்கின்ற ஒரு
ஸ்ரீலங்காவினுடைய வரலாற்றிலே முதல் முறையாக இது இரண்டாவது வாக்கு என்ற நிலைக்கு கூட போகலாம். ஐம்பத்தொரு வீதத்தை யாருமே பெறப்போவதில்லை என்ற ஒரு நிலை.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்திலே தமிழர் பரப்பிலே அதிகம் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த பொது வேட்பாளர் சார்ந்த ஒரு விடயம் இருக்கிறது. இது சார்ந்து பல்வேறுபட்ட உரையாடல்கள் இடம்பெற்று வருகிறது. தென்னிலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கு எத்தகைய முன்னெடுப்புகளை முன்னெடுக்கிறதோ அதுபோன்று சிவில் அமைப்புகள் சார்ந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்துதல், இதற்காக அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடுகளை அறிதல் என்பது சார்ந்த உரையாடல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. கட்சிகளினுடைய ஆதரவு தளங்கள் எப்படி இருக்க போகிறது என்பது சார்ந்தும் இந்த சிவில் அமைப்புகள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள், கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு சிவகுரு ஆதீன முதல்வர், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர் வேலன் சுவாமி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சுவாமி.
வணக்கம் சார். வணக்கம் நேயர்களே.
நான் நினைக்கிற விடயம், இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்கின்ற உரையாடல் தமிழர் தரப்பிலே அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தமிழர் தரப்பிலே பேசப்படுகின்ற இந்த பொது வேட்பாளர் உரையாடலை முன்னெடுக்கின்ற சிவில் அமைப்புகளிலே, சிவில் செயற்பாட்டாளர்களிலே நீங்களும் ஒருவர் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு எதற்காக தமிழர் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது அல்லது ஒரு தேவை எழுந்திருக்கிறது?
ஆமாம், நிச்சயமாக இந்த ஸ்ரீலங்காவுக்கான ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்றதுக்கு அடிப்படையாக நாங்கள் சிவில் அமைப்புகள், மதத்தலைவர்கள், பாதிக்கப்பட்ட தரப்பினர், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடி எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே ஸ்ரீலங்காவுக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலாக நாங்கள் இந்த தேர்தலை நிராகரித்து, அதே நேரம் இந்த தேர்தல் களத்தை நாங்கள் தமிழர் தேசமாக ஒன்று திரண்டு சிந்திப்பதற்குரிய ஒரு களமாகவும், எங்களுடைய தேசியம், இறைமை, சுயநிர்ணயம், தாயகம் என்ற எங்களோட அடிப்படை உரிமைகளை வலியுறுத்துவதற்கான ஒரு களமாக நாங்கள் இதை பரீட்சித்து பார்க்கின்ற, பயன்படுத்துகின்ற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் இதை சிந்திக்கின்றோம். ஏனென்றால் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றிலே ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியாக யார் வந்தாலும் ஒரு சிங்கள இனத்தைச் சேர்ந்த ஒருவர் அல்லது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒருவர் தான் அந்த ஜனாதிபதியாக வருகின்ற நிலை அமைந்திருக்கிறது. அவர்கள் யார் வந்தாலும் தமிழர்களுடைய பிரச்சனை, தேசிய பிரச்சனை சார்ந்து அவர்களுடைய நிலைப்பாடு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஆகவே அந்த அடிப்படையிலே அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை முழுமையாக இழந்தவர்களாகத்தான் எங்களுடைய மக்கள் இன்று காணப்படுகின்றார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு கூட எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வோ உண்மையான நல்லிணக்க முயற்சிகளோ எதுவுமே நடைபெறவில்லை என்பதை அனைவருமே ஏற்றுக்கொள்வார்கள். அதிலே யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. ஆகவே அந்த அடிப்படையில் இன்றும் இந்த அடக்குமுறைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது குருந்தூர் மலையாக இருக்கலாம், வெடுக்குநாரி மலையாக இருக்கலாம், மயிலத்தமடு மாதவன பிரச்சனையாக இருக்கலாம், அண்மையிலே நினைவேந்தல் செய்து கஞ்சி காய்ச்சும் பொழுது திருகோணமலையிலே செய்யப்பட்ட கைதாக இருக்கலாம், முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அன்று கிழக்கு பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் அந்த கஞ்சி காய்ச்சி அந்த நினைவேந்தலை செய்கின்ற நிகழ்வை போலீசார் அடாவடியாக குழப்பி இல்லாமல் செய்ததாக இருக்கலாம். இப்படி பல விடயங்களை எடுத்தால் எங்கள் மீது அந்த அடக்குமுறை என்பது திணிக்கப்பட்டு வருகின்ற ஒரு காலகட்டத்திலே இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் எந்தவித ஒரு தீர்வையும் எங்களுக்கு இதுவரை தராத பட்சத்திலே இனியும் தொடர்ந்து நாங்கள் அவர்களை நம்ப போகிறோமா என்று கேட்டால் நிறைய மக்களுடைய நிலப்பாடாக இல்லை என்கின்ற பதில் தான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு தேசமாக திரண்டு அனைவரும் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஒரு குறியீடாக, அங்கே அந்த கொள்கை கோட்பாடு தான் நாங்கள் பிரதானமாக முன்வைக்கிறோம்.
சரி, அந்த
ஆகவே எங்களுக்கு இதுதான் தேவை, இதுதான் எங்களுடைய நிலப்பாடு என்பதை வெளிப்படுத்துவதற்கும் அதற்கும் மேலாக அனைவரையும் ஒரு தேசமாக ஒன்று திரட்டுகின்ற, ஒன்று சேர்க்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கிறோம்.
சரி ஒரு அனைவரையும் ஒன்று திரட்டுவதற்கான முயற்சி. ஆனால் ஒரு தீர்வுகளை பெற வேண்டும் என்றால் ஒரு பேரம் பேசல் தேவை என்று சொல்லுவார்கள் அரசியலிலே, அல்லது ஒரு பேச்சுவார்த்தை தேவை என்பார்கள். நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்ற ஒரு சிவில் அமையங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறது. அது சார்ந்த முன்னெடுப்புகளை முன்னெடுக்கிறார்கள். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறார்கள். அவர்களுக்கு சில வேளைகளிலே மக்கள் வாக்களித்தால் இதனால் நாங்கள் என்ன செய்தியை தென்னிலங்கைக்கு சொல்ல போகிறோம்?
இதனாலே உண்மையிலேயே தென்னிலங்கைக்காக இருக்கலாம் அல்லது சர்வதேசத்துக்காக இருக்கலாம் அல்லது யாருக்காக இருக்கலாம், எங்களுடைய நிலப்பாடு என்பதை நாங்கள் ஒன்று திரண்டு வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஏனென்றால் தென்னிலங்கையை என்பதை விட சர்வதேச தரப்புகள் என்று பார்க்கும் பொழுது அல்லது சர்வதேச வல்லரசுகள் என்று பார்க்கும் பொழுது எல்லோரும் முன்வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, நீங்கள் அனைவரும் ஒருமித்து வந்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு எங்களுடைய இனத்தின் மீது இருக்கிறது. ஆகவே எங்களாலும் ஒன்றுபட முடியும், ஒரு தேசமாக திரள முடியும். விடுதலை போராட்ட காலகட்டத்திலே நாங்கள் அப்படி திரண்டிருக்கிறோம், எழுச்சி அடைந்திருக்கிறோம், எங்களிடம் அது முடியும் என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இதனை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
சரி, அந்த ஒரு முயற்சி அந்த ஒரு முயற்சி
இந்த முயற்சியிலே இணைந்திருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் வெறுமனே ஒரு ஜனாதிபதி தேர்தல் முயற்சிக்காக நாங்கள் முயற்சிப்பது என்பதை விட தமிழ் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஆரம்ப முயற்சியாக நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம்.
சரி, ஒரு தமிழ் ஐக்கியத்தை ஒரு தொடங்குவதற்கான ஒரு ஆரம்ப முயற்சி அது ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து ஆரம்பித்திருக்கிறீர்கள். சில வேளைகளிலே இந்த முயற்சி தோற்றுவிட்டால் எப்படி மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள், மக்கள் அவருக்கு வாக்களிக்காமல் தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியை சார்ந்தவருக்கு வடக்கு கிழக்கிலே இருந்து அதிக வாக்குகள் வழங்குகிறார்கள். அப்படியாயின் எங்கள் நிலைப்பாடு என்னவாக போகிறது?
ஓம், முதலாவது அந்த விடயத்திலே எங்களுடைய நிலப்பாடு தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு இதற்குள்ளே வர வேண்டும், இந்த முயற்சிக்கு கை கொடுக்க வேண்டும். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கட்சி பேதங்களை கடந்து நாங்கள் தமிழர்களாக அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்திலே ஒற்றுமையாக முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்காக முதல் முயற்சியாக இருக்கிறது. அப்படி நடக்குமாக இருந்தால் இதற்குத்தான் பெரும்பான்மையான வாக்குகள் வரும் என்பதும் எங்களுடைய ஒரு கணிப்பீடாக இருக்கிறது. அதே நேரம் சரி, அடுத்த விடயமாக அப்படி ஒரு சூழல் இல்லை என்று வைப்போம், அப்படி ஒன்று நடக்கவில்லை என்ற ஒரு கட்டம் வரும் பொழுது நாங்களும் இந்த சிவில் சமூகங்களுடைய கூட்டிணைவாக இதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த முயற்சியில் ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது சில வேளைகளில் நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தலாம், நிறுத்தாமல் விடலாம், எந்த முடிவுகளை நாங்கள் எடுக்கலாம். இது படிப்படியாக மெதுமெதுவாக கட்டியமைக்கப்படுகின்ற முயற்சியாகத்தான் இருக்கிறது. இதனுடைய பிரதான இலக்கு தமிழர் ஒற்றுமை, தமிழர் ஐக்கியமே தவிர ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது என்று கூட நான் சொல்ல மாட்டேன். அந்த அடிப்படையில் அப்ப அந்த அடிப்படையில் வரும் பொழுது அந்த நிலப்பாடு இருக்கிறது.
சரி, இந்த விடயம் இருக்கிற
இன்னும் ஒரு பார்வை சொல்லப்படுகிறது, சரி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியாச்சென்றே வெப்பம் ஒரு பேச்சுக்கு, ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியதன் பிற்பாடு மக்கள் பெரிதளவில் வாக்களிக்கவில்லை என்று வெப்பம். நீங்கள் சொன்னது போல அவர்கள் தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களிக்கிறார்கள், வாக்களிப்பவர்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு யாரோ ஒருவருக்கு வாக்களிக்கிறார்கள் என்று வெப்பம் ஒரு பேச்சுக்கு வைத்துக்கொண்டால் கூட இந்த தமிழ் ஐக்கியத்தை உருவாக்க வேண்டியதும் எங்களுடைய நிலப்பாட்டை முன்னெடுக்க வேண்டியதும் என்ற ஒரு முக்கிய ஒரு நோக்கிலே, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகத்தான் நான் பதிவு செய்கிறேன், நோக்கிலே சர்வதேசத்துக்கோ தென்னிலங்கைக்கோ அனைவருக்கும் தெரியும் தமிழர்கள் எதை உண்மையிலே ஆத்மார்த்தமாக விரும்புகிறார்கள் என்று. ஆக இந்த நிலப்பாட்டில் இருக்கும் பொழுது இந்த அரசியல் நிலை சார்ந்து இதில் ஒவ்வொரு நிலப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இப்படி ஒரு நிலப்பாட்டுக்கு போய் வாக்களித்திருக்கிறார்களே தவிர, தனியாக ஒரு பொதுசன வாக்கெடுப்பு வடக்கு கிழக்கிலே நடத்தப்படுமாக இருந்தால் தமிழர்களுக்கு என்ன தீர்வு தேவை, நிரந்தர அரசியல் தீர்வு எது தேவை என்று ஒரு பொதுசன வாக்கெடுப்பு சர்வதேசத்தினாலே நடத்தப்படுமாக இருந்தால் அதிலே தூய்மையாக தமிழர்களுடைய உணர்வு வெளிப்பட்டு நிற்கும் என்பது சர்வதேசத்துக்கும் தென்னிலங்கைக்கும் அனைவருக்குமே தெரிந்த விடயமாக இருக்கிறது.
அப்படி ஒரு தெரிந்த விடயமாக இருக்கின்ற போது எதற்காக இந்த பொது வேட்பாளர்? நீங்களே சொல்லுகிறீர்கள், ஒரு சர்வதேசத்திற்கு தெரியும், தென்னிலங்கைக்கு தெரியும், ஒரு பொதுசன வாக்கெடுப்பை சர்வதேசம் நடாத்தினால் மக்கள் யாருக்காக வாக்களிப்பார்கள் என்று. அப்படியாயின் ஒழுங்கமைக்கின்ற தரப்பினரிடையே ஒரு சந்தேகமும் ஒரு ஐயமும் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும்.
இல்லை இல்லை நிச்சயமாக ஐயமோ சந்தேகமோ இல்லை. அந்த நிலப்பாட்டில் தான் மக்கள் இப்பொழுது இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஒருங்கிணைப்பதற்காக இதை ஒரு பரீட்சார்த்த களமாக, ஒரு முயற்சியாக நாங்கள் இதனை முன்னெடுக்கிறோம், முயற்சி செய்கிறோம். அப்போ அந்த இடத்துல இதுல மக்கள் ஒரு எழுச்சியாக வந்து அனைவரும் ஒன்று திரண்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் தான் அந்த அந்த முயற்சி தொடர்ந்தெடுக்கப்படும் என்று நான் கருதுகிறேன். அதே நேரம் ஓம்
சரி, இந்த விடயம் இந்த இந்த விடயத்திலே நான் குறுக்கிடுகிறேன். எப்படி என்றால், இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே ஒரு தமிழ் தேசிய அரசியல் சித்தாந்தங்களுக்கு சமததியாக போட்டியிட்டு, என்னுடைய வார்த்தைகளிலே சில வேளைகளில் அந்த வார்த்தை தவறாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒப்பிடுகின்ற போது தமிழ் தேசிய கருத்தியல்களை பேசி பாராளுமன்றம் செல்லுகின்ற உறுப்பினர்களுக்கு போட்டியாக அபிவிருத்தி அரசியலை அல்லது அரச சார்போடு இணைந்து அரசியலை பேசி முன்னெடுக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையும் அண்மித்து வருகிறது வடக்கு கிழக்கிலே. அவர்கள் பெரும்பாலுமே இந்த தென்னிலங்கை சார்ந்த ஒரு அரசியல் சித்தாந்தத்தை தான் ஜனாதிபதி தேர்தல் சார்ந்தும் பேச போகிறார்கள். அவர்களுக்கு வாக்களித்த மக்களிலே ஒரு கணிசமான தொகையினர் மீளவும் இந்த தென்னிலங்கை கட்சிகளை நோக்கித்தான் நகரப் போகிறார்கள். அப்படி நகர்ந்தால் நாங்கள் நிறுத்துகின்ற பொது வேட்பாளரினுடைய நிலை, எங்களினுடைய தமிழ் தேசியம் என்கின்ற தேசாபிமானம் என்கின்ற ஒரு கருத்தியல் நிலை கேள்விக்குள்ளாகும் தானே?
ஓ நிச்சயமாக அதிலே மாற்று கருத்து இல்லை. நீங்கள் சொல்கின்ற விடயம் நடைமுறை யதார்த்தத்திலே உண்மையிலேயே இருக்கக்கூடிய விடயம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதிலே நான் ரெண்டு விடயங்களை பதிவு செய்கிறேன். முதலாவது, எங்களுடைய மக்கள் sri lanka அரசோடு இருக்கக்கூடிய தரப்பினரோடு இணைந்து இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுக்கு அதன் ஊடாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், வசதி வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், ஏனைய அபிவிருத்தி சார்ந்த விஷயங்களுக்காக அங்கே முழுமையாக இணைந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய இதயத்துக்குள்ளும் ஆழ ஆழமாக தமிழ் தேசிய ஆன்மா என்பதும் நான் ஒரு தமிழன் என்கின்ற உணர்வும் அனைவருக்குமே இருக்கிறது என்பது நான் ஒவ்வொருவரோடு பழகும் பொழுதும் நான் உணர்கின்ற விடயமாக இருக்கிறது. அது முதலாவது கருத்து. இரண்டாவது, அந்த நிலையிலே நீங்கள் சொல்வது போல அவர்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது அங்கே வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பது உண்மை, நாங்கள் அதை மறுக்கவில்லை. அதே நேரம் நாங்கள் இதிலே சொல்லுகின்ற ஒரு விடயம் வந்து நாங்கள் தமிழர்களாக ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக எங்களுடைய நிலப்பாட்டை ஒரு பலமாக திரட்சியாக காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்ற அடிப்படையிலே அவர்களும் சிந்திக்கலாம், நாங்களும் தமிழர்கள் தானே, அந்த தென்னிலங்கை அல்லது அரசோடு இணைந்திருக்கக்கூடிய தமிழ் தரப்புகளோடு இருக்கக்கூடிய பொதுமக்களை பற்றி நான் சொல்கிறேன். அந்த மக்கள் நாங்களும் தமிழர்கள் தானே. ஆகவே இந்த விடத்தில் அந்த தமிழுணர்வு மேலோங்கி இருக்கும் பொழுது அவர்கள் சில வேளைகளிலே பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
சரி, அந்த ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது என்கிறீர்கள். என்னுடைய ஒரு அவதானிப்பு அல்லது ஒரு கருத்தியலை பொறுத்தளவிலே இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் எந்த அளவு தூரம் பரந்து வாழ்கிறார்களோ அதே அளவு தூரம் இஸ்லாமிய இஸ்லாமிய உறவுகளும் பரந்து வாழுகிறார்கள். இன்றைக்கு பொது வேட்பாளர்கள் என்கின்ற ஒரு கருத்தியலோடு பேசுகின்ற தரப்பினர் இஸ்லாமிய தரப்பினரை தங்களோடு இணைத்து கொள்ள தவறிவிட்டார்களா அல்லது அவர்களையும் இந்த குழுமம் சார்ந்து இணைத்து கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்வி இருக்கிறது தானே. உண்மையிலே அதற்கான முன்னெடுப்புகள் ஏதாவது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதுவா?
இதுவரை அதற்கான முன்னெடுப்புகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த கதவுகள் அகலமாக திறந்தே இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே நாங்கள் முதல் கட்டமாக முதல் முயற்சியாக தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு களத்தையும் ஒரு செயற்பாட்டையும் தான் நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அதே போல எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த நிலப்பாட்டிலே அவர்கள் எப்படி ஆன நிலப்பாடுகளை கொண்டிருக்கிறார்கள், அதுபோல எங்களுடைய மலையக உறவுகள், மலையக தமிழ் உறவுகள் அவர்கள் எப்படியான நிலப்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நாங்கள் இது முன்னெடுக்கப்படுகின்ற விதத்தை வைத்துக்கொண்டு எதிர்காலத்திலே அந்த கலந்துரையாடல்களை நாங்கள் நிச்சயமாக மேற்கொள்ளலாம்.
ஆனால் அப்படி என்னுடைய கேள்வி எப்படி என்றால், இந்த ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு கருத்தியலை வடக்கிற்குள் மட்டும் இன்றைய சிவில் அமைப்புகள் குறுக்கி கொண்டு விட்டனவா?
இல்லை, நிச்சயமாக இல்லை. இது கிழக்கினுடைய பிரதிநிதித்துவம் இதுக்குள்ளே உண்மையிலேயே இருக்கிறது. எங்களுடைய இந்த இந்த குழுவில் கூட திருகோணமலை வணக்கத்துக்குரிய ஆயர் அவர்கள், தென்கைலை ஆதீனம் சுவாமிகள் அவர்கள் மற்றும் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அம்பாறையில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோருமே இந்த குழுவிலே அங்கம் வகித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வவுனியாவில் நடந்த அந்த ஒரு அமைப்புகளுக்கான தனிநபர்கள் இணைந்து செய்த கூட்டம் கூட வடக்கு கிழக்கு தழுவிய அளவிலே அனைத்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அளவிலே தான் அது ஓரளவுக்கு அந்த முயற்சி ஏற்படுத்தப்பட்டு முன்னகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த பலருக்கு இருக்கிற கேள்வி இதுதான், இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற உரையாடல் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடங்களை அடையாளப்படுத்துவார்கள். உண்மையிலே இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற முயற்சியின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. வேலன் சுவாமிக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது.
இல்லை, பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்ற முயற்சிக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலையும் பின்னோக்கி பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தல் அந்த முயற்சியிலே தமிழ் மக்கள் பேரவையினுடைய ஒரு அனுசரணையோடு ஒரு சுயாதீன குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. அதற்குள்ளே அடியேனும் அந்த சுயாதீன குழுவிலே ஒரு அங்கத்தவராக இருந்தேன். இருந்து நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகளை ஒருங்கிணைக்கிற முயற்சி நடைபெற்றது என்பது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிறகு வந்து தமிழர்களுக்கு தங்களுடைய நிரந்தர அரசியல் தீர்வை அடைவதாக இருக்கலாம் அல்லது ஏனைய உரிமைகளை பெறுவதாக இருக்கலாம், அனைவரும் ஒன்றுபட்டால்தான் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதற்கு ஏற்ப அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடாகத்தான் அதை அடைய முடியும் என்ற ஒரு கருத்தியல் சார்ந்த அளவிலே இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கருத்து அல்ல கருத்துருவாக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடே முளைவிட தொடங்கிவிட்டது, ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. ஆனால் அது பெரிய அளவுக்கு அந்த இடத்துல
ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு முளைவிடத் தொடங்கிவிட்டது என்கிறீர்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தலிலே பெரும்பாலான தமிழ் மக்களினுடைய ஆதரவு சரத் பொன்சேகாவிற்கு வழங்கப்பட்டது.
ஓம் அந்த கருத்து ஒரு சிலர் கட்டுரை எழுதினார்கள், அதோடு சரி, அது
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனாவிற்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே சஜித் பிரேமதாசாவிற்கு தான் ஆதரவு வழங்கப்பட்டது.
உண்மை.
அப்போது எங்கே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற கருத்தியலை பேசிய தரப்பினர் இருந்தார்கள்?
ஓ நிச்சயமாக அதிலே தான் நாங்கள் நீங்கள் நுண்மையாக பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டுரை எழுதிய அளவிலே அது முடிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்து கட்டுரை என்றதை தாண்டி கொஞ்சம் சிந்தி ரெண்டாயிரத்தி பத்து கணக்கெடுக்கையில் என்றே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதை கொஞ்சம் அரசியல் ஆய்வாளர்கள் பேராசிரியர்கள் சிந்திக்கப்பட்டு ஒன்று செய்தால் நல்ல மன்றதான் என்ற அளவோட நின்றுட்டுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த சுயாதீன குழு உருவாக்கப்பட்டு எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு அந்த முயற்சி ஒற்றுமைப்படுத்துகிற முயற்சி சரிவராத கட்டத்தில் சுயாதீன குழு ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது, அதோடு அதை நிறுத்துகிறது. பிறகு அந்த விட்ட இடத்திலிருந்து பிற்பாடு பல்கலைக்கழக மாணவர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறார்கள். அதுவும் முழுமையான உடன்பாட்டுக்கு வராத நிலையிலே அந்த முயற்சியும் அந்த அளவோடு நிறுத்தப்படுகிறது.
நிறுத்தப்பட்டது.
இந்த முறை அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த கருத்துக்கள் உருவாக்கப்பட்டு மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்டு இப்பொழுது
மக்கள் மத்தியிலே உருவாக்கப்பட்டதா அல்லது அரசியல் பத்தியாளர்கள், சிவில் அமைப்புகளினுடைய செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிற தரப்பினர் மத்தியில் உருவாகியதுவா?
மக்கள் மத்தியில் இன்னும் முழுமையாக உருவாக்கப்படவில்லைன்னு சொல்ல வேண்டும். ஆனால் இந்த மக்கள் மனு என்ற அமைப்பினூடாக சில சில கருத்தரங்குகள் ஆங்காங்கு நகர்ப்புறங்களில் ஒன்று ரெண்டு கருத்தரங்குகள் நடத்தப்பட்டது.
அது மக்களை மையமாக வைத்து நகர்த்தப்பட்டதுவா அல்லது அரசியலை பேசுகிற அரசியலோடு இணைந்திருக்கிற தரப்பினரை மையமாக வைத்து நடத்தப்பட்டதுவா?
அது மக்களுடைய பங்களிப்பு குறைவாக இருக்கலாம். நீங்கள் சொல்வது போல அரசியல் ஆய்வாளர்கள் அல்லது அரசியல் செயற்பாளர்களுடைய பங்களிப்பு அதில் அதிகமாக இருக்கலாம். நான் இப்போ அந்த விவாதத்துக்குள்ளே நான் போகவில்லை. ஆனால் அந்த ரெண்டு மூன்று கருத்தரங்குகள் நடைபெற்றன, அந்த அளவுதான், அடிமட்டத்துக்கு போகவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இப்பொழுது கருத்துருவாக்கங்கள் உருவாக்கப்பட்டு எல்லோருமே பொது வேட்பாளரை பற்றி கேட்கிறார்கள். ஊடகங்களாக இருக்கலாம், பத்திரிகைகளாக இருக்கலாம், இதை பற்றியெல்லாம் எழுதுகிறார்கள், ஆதரவாகவும் எழுதுகிறார்கள், எதிராகவும் எழுதுகிறார்கள், பல விமர்சனங்கள் வருகின்றன.
ஆனால் என்னுடைய கேள்வி, நான்
இப்போ நான் சொல்ல வந்த விடயத்தை முடிப்பதாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட எண்ணங்கள், அலைகள், கருத்துக்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது ஒரு அதிகமான பேசுபொருளாக இந்த நிலைவிலை ஆகியிருக்கிறது. இனி தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற முயற்சிகளும் எந்த திசையிலே எவ்வாறு போகப் போகின்றன என்பதை பொறுத்து அதனுடைய நிலையை நாங்கள் குறிப்பிடலாம்.
சில அரசியல் கட்சிகள், நான் இதுதான் நான் குறுக்கிட வந்த விடயம், சில அரசியல் கட்சிகள் தங்கள் முகங்களை காட்டுவதற்கு, சில முன்னாள் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் முகங்களை காட்டுவதற்காக இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு பேசுபொருளை உருவாக்கி இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகமும் ஆங்காங்கே கிளப்பப்படுகிறது தானே?
இருக்கலாம். இப்ப இதுல ஒவ்வொருவரும் வந்து இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற இந்த கருத்தியலை, இந்த கோட்பாட்டை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான நோக்கத்திலே அணுகலாம், ஒவ்வொரு விதமான தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம், பயன்படுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
அப்படியாயின் அரசியலுக்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது.
நாங்கள் அதை மறக்கவில்லை. அவை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் ஏற்கனவே பல மட்டங்களிலே அரசியல் பிரதிநிதிகளாக இருக்கலாம், அல்லது மக்கள் ஒரு சில அமைப்புகள் அல்லது சொல்லக்கூடியவாக இருக்கலாம். இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தளத்தில் தான் இந்த முறை நாங்கள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வவுனியாவிலே நாங்கள் ஒன்று கூடினோம். ஒன்று கூடி அதில் ஒரு பொதுக்குழு என்ற ஒரு அடிப்படையில் ஒரு குழுவை உருவாக்கி அதிலே நாங்கள் அந்த பொதுக்குழு உருவாக்கி ஒரு சிவில் சமூக தீர்மானமாக ஒரு தீர்மானத்தை வெளியிட்டிருந்தோம். நீங்கள் படித்திருப்பீர்கள் நம்புகிறேன்.
படித்திருப்போம், அது ஊடகங்கள் வாயிலாக பெற.
அநேகமாக அனைவரும் அந்த தீர்மானத்தை ஊடகங்கள் வாயிலாக வந்தது, அனைவருக்கும் அந்த தீர்மானம் தெரியும். அந்த தீர்மானத்தை நாங்கள் அதிலே வெளியிட்டிருந்தோம். அடுத்த கட்டமாக ஒரு தற்காலிகமான ஒரு குழுவை நாங்கள் அன்றைய கூட்டத்திலேயே, வவுனியா கூட்டத்திலேயே தெரிவு செய்திருந்தோம். எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளை சந்தித்து இந்த பொது வேட்பாளருக்கான ஒரு ஆதரவை திரட்டுகின்ற ஒரு முயற்சிக்காக ஒரு குழுவை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அந்த குழுவிலே அடியேனும் இருக்கிறேன், ஒரு அங்கத்தவராக இருக்கிறேன். அந்த குழு இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளை சந்தித்து வருகின்றன. அநேகமான சந்திப்புகள் நிறைவடைந்து விட்டன என்ற அளவில்.
சரி, நான் அது அது அறிந்த விடயம், நான் அதை அறிந்திருக்கிறேன். அது சார்ந்த விடயங்களை அடுத்த பகுதியிலே உரையாடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓ சரி சரி
இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு பேசுபொருளை உருவாக்குகிற போது சில வேளைகளிலே சிலர் சொல்லுகின்ற விடயம், தென்னிலங்கை கள யதார்த்தத்தை புரியாமல் தமிழ் தரப்பினர் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். உண்மையிலே தென்னிலங்கையினுடைய அரசியல் சூழ்நிலையை இப்போது இருக்கின்ற இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அரசியல் உரையாடலை ஆரம்பித்திருக்கிற தரப்பினர் கூர்ந்து அவதானித்திருக்கிறார்களா?
ஓம் கூர்ந்து அவதானித்ததன் அடிப்படையில் தான் தற்பொழுது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய அரசல் அரசியல் சூழ்நிலையிலே தற்பொழுது மூன்று தரப்புகளாக மூன்று வேட்பாளர்கள் அங்கே தென்னிலங்கையிலே பிரதானமாக இருக்கிறார்கள். அப்ப அந்த மூன்று தரப்புகளுக்கு இடையிலேயுமே போட்டி என்பது மிக கடுமையாக இருக்கிறது என்று ஒவ்வொரு கருத்து கணிப்புகள் என்று ஒவ்வொரு பேரில் ஒவ்வொன்று நடக்குது, ஒவ்வொன்று வெளியில வருது. நாங்கள் இங்கே குறிப்பிடுவது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடியவர்களுடைய தொடர்புகளில் இருந்து அறியப்பட்டிய கருத்துக்களை வைத்துக்கொண்டுதான் இந்த சிவில் சமூகத்தினர் நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறோம். ஒரு கடும் போட்டி வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே ஸ்ரீலங்காவினுடைய வரலாற்றிலே முதல் முறையாக இது இரண்டாவது வாக்கு என்ற நிலைக்கு கூட போகலாம், ஐம்பத்தொரு வீதத்தை யாருமே பெறப்போவதில்லை என்ற ஒரு நிலை வரலாம் என்றொரு பின்னணியிலே தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வாக்குகளை பெறுகிறாரோ அந்த அளவுக்கு அந்த ஐம்பத்தொரு வீத வாக்குகள் என்ற எண்ணிக்கையும் அதிகரிக்கப் போகிறது. என்றால் இப்போ உதாரணமாக ஒரு பேச்சுக்கு இங்கே தமிழ் பொது வேட்பாளர் பத்து லட்சம் வாக்குகளை பெறுவாராக இருந்தால் ஒட்டுமொத்த வாக்களிக்கப்பட்ட வாக்குகள் என்று பார்க்கும் பொழுது பத்து லட்சம் வாக்குகள் மேலதிகமாக இருக்க போகின்றன. ஆகவே ஐம்பது வீதம் என்று பார்க்கும்போது அஞ்சு லட்சம் வாக்குகள். அப்போ ஒருவர் ஐம்பத்தொரு வீதத்தை பெற வேண்டுமாக இருந்தால் அவர் ஏற்கனவே ஒரு முப்பத்தெட்டு லட்சம் தான் ஐம்பத்தொரு வீதம் வருது என்றால் அது நாற்பத்தி மூன்று லட்சமாக உயரப்போகிறது. ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அவர் அதிகபட்சமான வாக்குகளை பெறுவாராக இருந்தால் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கிடையே ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையின்மை அல்லது முதலாவது வாக்கிலே தெரிவு செய்யக்கூடிய ஒரு தன்மை அங்கே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே தென்னிலங்கையினுடைய கல யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டுதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் இதிலே முன் வைக்கின்றோம். ஆனால் அதற்கு மேலாக நான் மீண்டும் சொல்வது தமிழ் ஐக்கியம், தமிழ் ஒற்றுமை என்பதை பிரதானமாக கொண்டு ஒரு தேசமாக நாங்கள் திரட்சியாக திரண்டு நிற்பதற்காகத்தான் இதை ஒரு நாங்கள் களமாக பயன்படுத்துகிறோம்.
சரி, ஒரு பொது வேட்ப பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உரையாடல் ஆரம்பிக்கிறது. அதற்கு பலர் சொல்லுகின்ற விடயம் இது ஒரு கொள்கைக்காகத்தான் நாங்கள் ஒருவரை நிறுத்துகிறோம் என்று. பொது வேட்பாளர் சார்ந்து யாராவது ஒருவரை நிறுத்துவது என்பது சார்ந்த உரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுவா?
இல்லை, யாரை பொது வேட்பாளராக நிறுத்துவது என்பது தொடர்பாக இதுவரை எந்த உரையாடல்களும் எங்களுடைய தரப்பிலே இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை.
ஆனால் வேலன் சுவாமியை பொது வேட்பாளராக நிறுத்துதல் என்று சில தரப்பினர் உரையாடி இருக்கிறார்கள், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாடி இருக்கிறார்கள் என்கின்ற பேசுபொருள்கள் ஆங்காங்கே கசிந்திருக்கிறது. அது உண்மையா?
ஒவ்வொருவர், ஆமாம், நீங்கள் சொன்னது போல ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள், ஒவ்வொருவருடைய பெயர்களையும் பிரேரித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய இந்த வவுனியாவில் நாங்கள் ஏற்படுத்தின இந்த சிவில் சமூக கூட்டிணைவாக நாங்கள் இன்னும் அதை பற்றி யார் என்பதை பற்றியோ இல்லை என்ன மாதிரி நாங்கள் அணுகப் போகிறோம் என்பதை பற்றி இன்னும் நாங்கள் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்கவில்லை.
ஆனால் வேலன் சுவாமியினுடைய பெயரும் இதிலே பேசப்பட்டிருக்கிறது என்பதை வேலன் சுவாமி அறிந்திருக்கிறார்.
அறிந்திருக்கிறேன் அறிந்திருக்கிறேன்.
ஆனால் இப்போது இருக்கிற கேள்வி, இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளரை பற்றி தான் அதிகம் பேசுகிறது. இது சார்ந்து நீங்கள் சொல்லுகிறீர்கள் தமிழர்களினுடைய ஒரு ஒற்றுமையை கொண்டு வர முடியும் என்று. தமிழ் பரப்பிலே இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்ற தரப்பினரினுடைய கட்சிகள் பலவாறு சிதறுற்று இருக்கிறது.
ம்
இவர்கள் எல்லோரையுமே இந்த ஒரு விடயத்தை சார்ந்து ஒற்றை புள்ளிக்கு கொண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை சிவில் அமையங்களிடம் இருக்கிறதுவா? அது சார்ந்த பலம் சிவில் அமையங்களிடம் இருக்கிறதுவா? இரண்டு கேள்வியையும் கேட்டு விடுகிறேன்.
ஓம் ஓம் உண்மையிலேயே அந்த ஒற்றைப்புள்ளியில் கொண்டு வர முடியும் இல்லை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டதாக நான் கருதுகிறேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பலம் இருக்கிறதுவா இல்லையா என்பது என்னை பொறுத்தவரையிலும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இல்லை என்று சொல்லவில்லை. இப்பொழுதும் சந்திப்புகள் கலந்துரையாடல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே உண்மையிலேயே நாங்கள் தொடர்ந்து முயற்சிகள் முன்னெடுக்கும் பொழுதுதான் இது இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்ற விடயம் எந்த திசையை நோக்கி நகரப்போகிறது என்பது தீர்மானிக்கப்படும் என்று நான் கருதுகிறேன்.
சரி, நான் நினைக்கிறேன் சமகாலத்திலே அதிகம் பேசப்படுகின்ற இந்த பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்பது சார்ந்த உரையாடலினுடைய ஒரு தொடக்க புள்ளியாக இந்த நிகழ்ச்சியினுடைய முதற் பகுதி இருந்திருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து மீளவும் சந்திப்போம்.